ஏகலவனின் கட்டை விரல் குரு பக்தியா அநீதியா? இது பல கோணங்களில் பார்க்கக்கூடிய ஒரு சிக்கலான நிகழ்வு. இதை குருபக்தி என்றும் அநீதி என்றும் இருவேறு விதங்களில் புரிந்து கொள்ளலாம். குரு பக்தி. குருவான துரோணாச்சாரியாரின் சொல்லை கேட்டு தன் திறமை முழுவதையும் உள்ளடக்கிய கட்டை விரலை வெட்டி கொடுத்தது ஏகலவனின் அளவற்ற குருபக்தியை காட்டுகிறது. ஆனால் துரோணர் ஏகலவனை ஒருமுறை கூட நேரடியாக சீடனாக ஏற்றுக்கொள்ளாத போதிலும் துரோணரை தன் மானசீக குருவாக மதித்து அவரது ஆணைக்கு கட்டுப்பட்டான் ஏகலவன். இது குருவின் சொல்லை சிரமேற்கொண்டு நடப்பதே உண்மையான பக்தி என்பதை உணர்த்துகிறது. அநீதி. இதே கதையை வேறு கோணத்தில் பார்க்கும்போது துரோணாச்சாரியார் செய்தது அநீதியாகவே தோன்றுகிறது. சமத்துவமின்மை. துரோணர் அர்ஜுனனுக்கு உலகிலேயே சிறந்த வில்லாளி என்ற புகழை கொடுக்க விரும்பினார். அதற்காக அர்ஜுனனை விட சிறந்தவனாக வளர்ந்த ஏகலவனிடம் கட்டை விரலை குருதட்சிணையாக கேட்டது ஒரு மகா துரோகமான செயல். இது ஒரு சீடனின் திறமையை நசுக்கி இன்னொரு சீடனின் புகழை காக்க முயற்சிப்பதாகும். வஞ்சகம். குருதட்சிணை என்ற பெயரில் ஒருவரின் வாழ்நாள் திறமையையே அழித்தது நியாயமற்றது. இது ஏகலவனின் எதிர்காலத்தை பாதித்ததுடன் அவரது நியாயமான உரிமையையும் மறுத்தது. இது துரோணரின் சூழ்ச்சியை காட்டுகிறது. செஞ்சோற்று கடன் தீர்க்க. துரோணர் வறுமையில் தன் குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட முடியாத தரித்திர நிலையில் தவித்தபோது தனக்கு பசுமாடு மற்றும் பொன்னும் பொருளும் தந்து உதவியது அஸ்தினாபுர அரசு. எனவே எப்போதும் துரோணர் விசுவாசியாக இருந்தார். மேலும் ஏகலவன் சிறந்த வில்லாளியானால் நாளை அஸ்தினாபுரத்திற்கு எதிராக வில்லேந்துவான் என்ற அச்சத்தினால் துரோணர் ஏகலவனுக்கு துரோகம் செய்து அஸ்தினாபுர அரசுக்கு விசுவாசம் காட்டினார். முடிவு. ஏகலவனின் செயல் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் குருபக்திதான். ஆனால் துரோணாச்சாரியாரின் செயல் தனது மாணவர்களின் நலனுக்காக சமநிலையற்ற முடிவுகளை எடுக்கும் ஒரு குருவின் அநீதியான செயலாகும். எனவே ஏகலவனின் கட்டை விரல் கதை பக்தியின் உச்சத்தையும் அதே நேரத்தில் ஒருவரின் சுயநலத்துக்காக நடத்தப்படும் அநீதியையும் ஒரு சேர சுட்டிக்காட்டுகிறது. இந்த கதை குரு சீடன் உறவின் பல்வேறு பரிமாணங்களையும் நீதி மற்றும் அநீதி பற்றிய கேள்விகளையும் நம் முன் வைக்கிறது.